சாதனையாளர் திருச்செல்வம் ஐயா அவர்கள் இப்பொழுது கௌரவம் பெற இருக்கின்றார்கள். அவருக்கும்
வார்த்தைகளை விட கண்ணீர் பொங்குதான் எனக்கு பெரிய சந்தோஷமா இருக்கு. கல்வி என்றதுல நாங்கள் ரெண்டு பேரும் வேலை இல்லை. நான் ஹவுஸ் ஒய்ஃபா.
பாய் சொல்லுங்க, பாய். நான் போயிட்டு வரேன், பாய்.
சாதனையாளர் திருச்செல்வம் ஐயா அவர்கள் இப்பொழுது கௌரவம் பெற இருக்கின்றார்கள். அவருக்கும் இந்தியாவிலே இருந்து கலாம் விருது கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அந்த கலாம் விருதினை வழங்குவதற்காக நாங்கள் மிக ஆவலோடு இங்கே இருக்கின்றோம். எனவே இங்கே வருகை தந்து வருகை தந்திருக்கின்ற அனைவரும் அந்த நிகழ்விலும் கலந்து சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த மழலையுடைய இன்றைய சோழன் உலக சாதனை படைக்கும் நிகழ்விலே இறுதி நிகழ்வாக பெற்றோர்கள் இப்போது ஏற்புரை வழங்குவார்கள். என்ன இங்கே வரவேற்பு நடனத்தினை வழங்கிய செல்வி பா நிர்த்திகா அவர்கள் இப்பொழுது ஏற்பாட்டுக் குழுவினரால் கௌரவம் பெறுவார்கள். அவரை அரங்குக்கு வினயமாக அழைத்திருக்கின்றோம். தொடர்ந்து.
என்னுடைய மகள் வந்து உலக சாதனை படைச்சிருக்கிறா. எப்படி உணர்றீங்க? எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறீங்க இப்போ நீங்க?
வார்த்தைகளை விட கண்ணீர் பொங்குதான் எனக்கு பெரிய சந்தோஷமா இருக்கு. கல்வி என்றதுல நாங்கள் ரெண்டு பேரும் வேலை இல்லை. நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறேன், இவர் ஆட்டோ. இன்றைக்கு எங்களோட மகள் உலகமே போற்றுற அளவில் பாராட்டப்படுகிறது, பிள்ளைகள் விருது பெறுறான்றது எங்களுக்கு பெரிய சந்தோஷம். வார்த்தைகளை விட கண்ணீர் வந்தது எங்களுக்கு.
எந்த தருணத்துல இவருக்கு இந்த திறமை இருக்குன்னு நீங்க உணர்ந்து கொண்டீங்க?
ஒரு ஒன்றரை வயசுல எல்லாம் இவ சொல்ல வலிக்கிட்டா. ஆனால் நாங்கள் அதை எந்த அளவுக்கு கொண்டு போனோம்னு நினைக்கல. இப்போ ஒரு ரெண்டு ரெண்டரை வயசு அளவில் தான் கொஞ்சம் கூட அவதானிச்சோம் இதை. சரி, ஒருக்கா முயற்சி செய்து பார்ப்போம் உண்டு.
பிரைமரிக்கு சேர்த்தா பிறகு தானே இப்படி அவருக்கு திறமை வந்தா, இல்லை நீங்க தான் எல்லாம்
இல்லை, நாங்கள் என்ன மேடு தொடக்க இல்லை, என்ன மேடு தொடக்க இல்லை. இவன் என்ன நர்சரிக்கு போயில்லை. நாலு வயசுல போகட்டும், சின்ன ஆள் தானே.
இன்னும் பிரைமரிக்கு போகாமே இவ்வளோ சாதனையும் இவ்வளோ பூர்த்தி
பிரைமரிக்கு போகவும் இல்லை, நர்சரி என்ன நர்சரி போகல, ஏடு தொடக்க இல்லை.
நேசரி போகல, பிரைமரிக்கு போகாமல் ஒரு மூன்று வயசு குழந்தை வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு சொற்கள் சொல்லுறதா பாராட்டக்கூடிய விஷயம் தான். நிச்சயமாக உலக சாதனை. நாங்கள் அந்த வீடியோ பார்த்தோன்னா சந்தோஷமா இருந்தது பார்க்க. நீங்கள் தவறு அப்பாவை நீங்கள் இதை எப்படி உணர்றீங்க நீங்கள்?
எனக்கு சொல்ல முடியாத சந்தோஷம். உலக சாதனை விருதுன்றது எனக்கு சொல்ல இல்லாத வார்த்தை இல்லாத சொல்ல சந்தோஷம்.
வார்த்தை
நிச்சயமா. இப்போ எந்த ஸ்கூலில் அவ மேல் படிப்புக்கு, அதாவது பிரைமரிக்கு பிறகு வந்து எந்த ஸ்கூலில் சேர்க்கிற திட்டம் வச்சிருப்பீங்களான்னு?
இல்லைண்ணா, அப்படி ஒரு திட்டமுமே இல்லை. அவள் சின்ன ஆளாவே இருந்து வளரட்டும். எல்லா விளையாட்டுகளையும் விளையாடி அவளோட இதை பண்ணி கொண்டு புள்ள பெரிய அளவில் நிற்கும். தண்டு வயசுக்கு தகுந்த மாதிரியே அவள் போய் கொண்டிருக்கிறாள். அவளோட இதை கண்டு கண்டு நாங்கள் மேலே மேலே கொண்டு போவோம். இந்த பள்ளிக்கூடம் தானே நாங்கள் டிசைட் பண்ணவே இல்லை.
இல்லை, இப்போ எதிர்காலத்தில் பெற்றோர்லாம் திட்டம் வச்சிருப்பாங்க, இந்த பிள்ளை நல்லா படித்தா டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்.
இவ என்ன துறையில போறாவோ, எங்கட ஆசையில வந்து பிள்ளைகள திணிக்க கூடாதானே. என்ன துறையில போறாவோ அவ அந்த பாதையில நாங்க உதவி செய்யணும். எங்கட இனி இந்த ரெண்டு வயசு பிள்ளையில நாங்க திணிக்க கூடாது. அவாட தான் அவாட விருப்பம் தான் எங்கட விருப்பம். நாங்க சரியான வழியில கொண்டு போவோம்.
ஓகே, நன்றி.
நன்றி நன்றி நன்றி. ஆமாம் ஆமாம்.
அதுக்கு முதல்
உண்மையில இந்த டேட்டு நாங்க எடுக்க இல்லை. இவாக இந்த விருதுகள் டேட் பிந்தி பிந்தி கொண்டு தான் வந்து இந்த டேட்
பிந்தி பிந்தி போகணும். ஆ.
கிடைச்சது. நாங்க இப்பதான் சொல்றாங்க இவா பிறந்த
இதுவும் ஒரு அதிர்ஷ்டம் சொல்லலாம் நிச்சயமாக.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதைத்தான் மிஸ் அங்கள் சொல்லியிருந்தோம். இது ஒரு அதிர்ஷ்டம், பிறந்த நாள்ல விருது வென்றதுன்றது ஒரு பெரிய அதிர்ஷ்டம் என்று சொல்லியிருந்தோம்.
ஆமாம், பாருங்க மாமா கதைச்சு
உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி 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 நன்றி.
நன்றி அண்ணா.
இங்க அப்பா நிக்கிற, அப்பா நிக்கிற, இங்க வரு, இங்க ஹாய் ஹாய் சொல்லுங்க.
அப்பா பாருங்க.
ஹாய்.
இங்க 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 இங்க.
இங்க இங்க பாருங்க, இங்க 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 மாமா பாருங்க, மாமா பாருங்க,
பாய் சொல்லுங்க. பாய், நான் போயிட்டு வரேன். பாய்.
மாமா பாருங்க, மாமா பாருங்க, மாமா.
கவனம் தலையில. பாய்.
சசி சசி.